துபாயை தளமாக கொண்ட எமிரேட்ஸ் விமான நிறுவனம் பயணிகளுக்கு பவர் பேங்குகளை எடுத்துச் செல்வதற்கான புதிய கட்டுப்பாடுகள் அக்டோபர் 1, 2025 முதல் அமலுக்கு வரும் என்று பயணிகளுக்கு நினைவூட்டியுள்ளது. விமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்த விமானத்திற்குள் பவர் பேங்குகளை பயன்படுத்த விரைவில் தடை விதிக்கப்படும் என்ற அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. அந்த அறிவிப்பின்படி வருகின்ற புதன்கிழமை முதல் பயணிகள் இனி விமான பயணங்களின் போது பவர் பேங்குகளை பயன்படுத்தவோ அல்லது சார்ஜ் செய்யவோ அனுமதிக்கப்பட மாட்டார்கள். எமிரேட்ஸ் இணையதளம் வெளியிட்டுள்ள புதுப்பிப்புகளின்படி பயணிகள் கேபின் லக்கேஜில் ஒரே ஒரு பவர் பேங்கை மட்டுமே எடுத்து செல்லலாம். மேலும் சாதனம் அணைக்கப்பட்டு இருக்கைக்கு அடியில் அல்லது இருக்கை பாக்கெட்டில் சேமிக்கப்பட வேண்டும். செக் இன் பைகளில் பயன்படுத்துவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. விமான நிறுவனம் இது குறித்து மேலும் கூறுகையில், சேதமடைந்த அல்லது அதிக சார்ஜ் செய்யப்பட்ட லித்தியம் பேட்டரிகள் தெர்மல் ரன் அவே எனப்படும் ஒரு நிலைக்கு மாறலாம். இதனால் அதிகப்படியான வெப்பம் குவிந்து தீ வெடிப்புகள் அல்லது நச்சு வாயுகள் வெளியேறுவதற்கு வழிவகுக்கும். இந்த புதிய விதிகள் அத்தகைய அபாயங்களை குறைப்பதற்கும் பயணிகள் மற்றும் பணியாளர்களை பாதுகாப்பதற்கும் நோக்கமாக கொண்டுள்ளதாக எமிரேட்ஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது. அக்டோபர் 1 முதல் எமிரேட்ஸ் விமானத்தில் பயணிக்கும் ஒரு பயணி ஒரு பவர் பேங்கை 1000 வால்டேஜ் வரை கேபின் லக்கேஜில் மட்டுமே எடுத்து செல்ல வேண்டும். விமானத்தின் போது பயன்படுத்தவோ அல்லது ரீசார்ஜ் செய்யவோ முடியாது. பவர் பேங்கின் திறன் மதிப்பீட்டை காட்ட வேண்டும். மேல்நிலை லாக்கர்கள் மற்றும் செக் இன் பேக்கேஜ்களில் வைப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் எமிரேட்ஸ் பயணிகள் லேப்டாப்கள், டேப்லெட்கள் மற்றும் மொபைல் போன்கள் உள்ளிட்ட 15 தனிப்பட்ட மின்னணு சாதனங்களை தனியாக பேக் செய்யப்பட்டிருந்தால் எடுத்து செல்லலாம் என்பதையும் கூறியுள்ளது. அதே நேரத்தில் ஸ்மார்ட் பைகள், ஹோவர் போர்டுகள் மற்றும் மினி செக்வேஜ் போன்ற மோட்டார் பொருத்தப்பட்ட சாதனங்கள் அவற்றின் பெரிய லித்தியம் பேட்டரிகள் காரணமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையில் எத்திகாட் ஏர்வேஸ் ஆனது ப்ளூடூத் ஸ்பீக்கர் தொடர்பான விதிகளையும் தெளிவுபடுத்தியுள்ளது. ஸ்பீக்கர்கள் மின்சாரம் அணைக்கப்பட்டு சேதத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டிருந்தால் கேபின் மற்றும் செக் இன் லக்கேஜுகள் இரண்டிலும் அனுமதிக்கப்படுகிறது என்பதை விமான நிறுவனம் உறுதி செய்துள்ளது. இருப்பினும் உதிரி பேட்டரிகள், இ-சிகரெட்கள் மற்றும் பவர் பேங்குகள் செக் இன் பைகளில் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. மேலும் பயணிகள் அனைவரும் பயணம் செய்வதற்கு முன் விமான நிறுவனத்தின் இணையதளங்களின் சமீபத்திய லக்கேஜ் மற்றும் ஆபத்தான பொருட்கள் கொள்கைகளை மதிப்பாய்வு செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனென்றால் விதிமுறைகள் விமான நிறுவனங்கள் மற்றும் சேரும் இடங்களை பொறுத்து மாறுபடலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.